அந்த லூசு ப எடப்பாடி என்னமோ இவன் நினைச்சான் அவனை சிஎம் ஆக்கிட முடியும், இவன் நினைச்சான் மக்கள் மனசை மாத்திர முடியும்னு அந்த ஆள் நம்புறான்.
நம்புறாங்க. ம்.
நாளைக்கு எடப்பாடிக்கு ஈக்குவலா சொத்து வாங்கிட்டு நாளைக்கு தமிழ்நாட்டுல அடுத்த சிஎம் நான் தான் கூட சவுக்கு சங்கர் சொல்லுவான். நாளைக்கு இவன் வீட்டுல சாக்கடையை ஊத்திட்டு போனதுக்கும் அவங்க அம்மாவை பத்து பேர் சேர்ந்து கெட்ட வார்த்தையில திட்டினதுக்கும் எல்லா மீடியாவும் திரும்பிக்கிட்டு மக்கள்லாம் பாவம் ஆயிரம் தான் இருக்கட்டும், என்ன அவன் நியாயம் கேட்டான், கேள்வி கேட்டான், ஏன்டா வெண்ண வெட்டிங்களா, நானும் ஒரு பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு நான் பேசினேன், ஒரு பதில் இல்லை.
ம். ம்.
அந்த ஆள் என் மேல ஒரு வழக்கு தொடரல, டிஃபர்மேஷன் கேஸ் வரல, கிரிமினல் எஃப்ஐஆர் போடல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அம்மா தானே நமக்கு எல்லாம், அம்மா தானே அப்படிங்கிறா. ஏண்டி உன் பெத்த பிள்ளையா கொண்டு போய் புருஷன்கிட்ட விட்டுட்டு காசு வாங்கிட்டு வந்தவ நீ சவுக்கு சங்கர் ஆத்தாளுக்கு நீலி கண்ணீர் அடிக்கிற, பாக்குறவங்க எல்லாம் முட்டா போலாங்க.
ம். ம்.
எனக்கு உண்மையிலேயே புரியல. என் தாயாருக்காக நான் இதை வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா, அப்படி மண்டையில அப்படி கதவு விழுந்துருந்துச்சுன்னா, அந்த எங்க ஆத்தா போய் சேர்ந்துருந்துச்சுன்னான்னு பேசினவன் இன்னைக்கு எடப்பாடி புது பில்டிங் வாங்கி கொடுத்தோன்னா நாளைக்கு நோகாம அப்படி புது சோஃபா வச்சுக்கிட்டு ஐபேட், இப்பெல்லாம் முன்னாடி டைரியில இருந்தது இப்போ ஐபேட் ஆயிருச்சு. அப்பனா என்ன பேமெண்ட் ரிசீவ்டு, ஏதோ ஆயுர்வேதால ஏதோ ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா அது போயிடும்னு ஏதோ விளக்கெண்ண சொல்லிச்சுன்னு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இப்ப எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து வெளில காட்டலாம்னு நினைக்கிறான்.
ம். ம்.
நான் சாபமே விடுறேன் வக்காளி, உனக்கு சத்தியமா சரியாவாது, நீ வியாதியோட தான் சாவாங்கிற மாதிரி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் திரு trichy surya அவர்கள். சார் வணக்கம் சார். ரொம்ப கடுமையான தாக்குதலாக நடத்தப்பட்டது ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு சவுக்கு சங்கர் மேல. இன்னைக்கு மீண்டு எழுந்து வந்துட்டார் சார். மீண்டு எழுந்து ஊடகம்
நான் கூட பகல்காம் சம்பவத்தை சொல்ல போறீங்களான்னு நினைச்சேன்.
சார் வீடு புகுந்து மேல கா காவா தூக்கி காவா தண்ணியை ஊற்றி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு மனுஷனை நொந்து நூடுல்ஸ் ஆக்கி,
கடுமையா ஊர்ல இருக்கிறவனெல்லாம் மற்றவனெல்லாம் பண்றப்பெல்லாம் மட்டும் நினைச்சதா?
ஆனா அவர் கை காட்டின யாரும் யோகியவான் கிடையாதுன்னு சொல்றாங்க அவர் தரப்புல. அப்படி ஒண்ணு பாக்குறாங்க.
அப்படிலாம் கிடையாது சார். அதாவது விமர்சனத்துக்குன்னு ஒரு அளவு உண்டு.
ஆ. ம்.
நான் வந்து அதாவது ஒரு பொதுவாக சொல்லணும்னா, இப்போ என்னையவே நாளைக்கு என்னை யாருன்னே அவனுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் நாளைக்கு நான் பிஜேபியில் பே சேர்ந்தோன்னா கொஞ்சம் பேசும் பொருள் ஆகிறேன், எல்லா யூடியூப்லேயும் நம்மளை கூப்பிட்றாங்கிறப்ப அவனுக்கு எப்பயுமே ஒரு அட்ராக்ஷன் என்னன்னா, யார் பேசும் பொருளாக இருக்காங்களோ அவங்கள அட்டாக் பண்ணி அவன் தன்னோட இமேஜை கிரியேட் பண்ணுவான்.
ம். ம்.
இப்போ என்ன என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டேன் அப்படின்னா, எனக்கே நான் தான் அடுத்த பேட்டியில் கேட்டேன், ஏய் முதல்ல எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுடா, நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். யாருங்க சொல்லு.
ஏன்னா நான் உண்மையிலே பதினோராவது படிக்கிறப்பல இருந்தே நான் வந்து லவ் ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணேன். அதுக்கப்புறமேல இப்போ வரைக்கும் சரி, அவங்க வீட்டில் அப்பா ஒத்துக்க மாட்டேன், அவன் பொண்ணு கிறிஸ்டியன் சண்டை வந்தப்ப கூட இல்லை எனக்கு வீடே வேணாம், நாளைக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு வந்து கட்டிட்டு வந்தேன். அவ்வளோதான் என்னோட லவ் ஸ்டோரி சாப்டரே முடிஞ்சு போச்சு. இந்த படத்துல சொல்ற மாதிரி போதையில கூட யாருக்கிட்டையும் அப்படி சொல்லியிருக்க மாட்டேனே, யாருக்கிட்ட சொன்னேன்னு இவன் சொல்றாங்கிற மாதிரி இதை வந்து தேவையில்லாம வந்து இதை சொல்லி அட்டாக் பண்றான். அப்ப நான் திரும்பி அவனை ஒன் டு ஒன் ஃபேஸ் பண்றப்ப நீ சொல்லு ஏன் அலிகேட் பண்ற சொல்லு அப்படின்னா அதுக்கு அவன் அதை கடந்து போறான், அதை மறுக்கிறான். நீ ஆதாரம் ப்ரூவ் பண்ணணும்ல, இல்லை யாருன்னு சொல்லணும்ல, அட்லீஸ்ட் பேராச்சும் சொல்லணும்ல, நீ ஏன் அதை சொல்ல மாட்டேறான்னு. இது என்னன்னா ஒருத்தவங்கள இமேஜ் டேமேஜ் பண்ணணும் அவனுக்கு, அவ்வளவுதான். உடனே எடுத்து விட்டு உன்னை தெரியாதா, இதை தெரியாதா, அதை தெரியாதா அப்படின்னு சொல்லி இவன் எல்லாரோடைய பர்சனல்குள்ளாரையும் இறங்கி விமர்சனம் பண்ண ஒரு நபர் அப்படிங்கிறதுனால தான் நான் இவனை திரும்பி அதே வெப்பன்ல இறங்கி அடிக்கணும்னு நினைச்சேன். பட் அவனை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் சார், இதை வந்து நம்ம பிளான்டாவே இருந்துட்டு போட்டுமே, ஆமா சரி இப்போ நம்ம வந்து அது இயற்கையாக நடந்துச்சுன்னா சொல்றதுக்கு இல்லை. இப்போ ஒரு மொத பிரைமரி சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த வந்து கொட்டிட்டு போனவங்க பண்ணது தப்புன்னாலும் உனக்கு அது ஒரு பாடம். இதுக்கு மேல நீ யாருக்கிட்ட எப்படி பேசணும், அதாவது கேமரா இருக்குது, நம்ம தானே கால் மேலே கால் போட்டுட்டு எல்லாம் நமக்கு வேண்டியவன் தானே இந்த மாதிரி ஊர்ல இருக்கிறாங்க எல்லாத்தையும் சவட்ட மேனைக்கு பேசாம வார்த்தைகளை அளந்து பேசணுங்கிறதுக்கு ஒரு பாடம். இந்த சொல்ற மாதிரி தான் போறப்போ ஒரு கொட்டு வச்சா நாளைக்கு திரும்பி உனக்கு அப்பதான் கம்முன்னு இருப்பாங்கிற மாதிரி அதை வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு செல்வ பெருந்தகை செஞ்சாரா, இல்ல நாளைக்கு வந்து சேகர் பாபு செஞ்சாரா, யாரோ ஒருத்தவங்க செஞ்சாங்க, சரி நான் என்ன கேட்கறேன் அதுக்கு நீ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அரசியல்வாதிங்க செய்யாமையே இருப்பாங்களா? அவன் அவனுக்கு நேரம் கிடைக்கிறப்ப திரும்பி செய்ய தான் செய்வாங்க. நான் எனக்கு என்ன கடுப்பு அப்படின்னா, நாளைக்கு இவன் வீட்டுல சாக்கடையை ஊத்திட்டு போனதுக்கும் அவங்க அம்மாவை பத்து பேர் சேர்ந்து கெட்ட வார்த்தையில திட்டினதுக்கும் எல்லா மீடியாவும் திரும்பிக்கிட்டு பக்கம்லாம் பாவம் ஆயிரம் தான் இருக்கட்டும், என்ன அவன் நியாயம் கேட்டான், கேள்வி கேட்டான், ஏன்டா வெண்ணெய் வெட்டிங்களா, நானும் ஒரு பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு நான் பேசினேன். நாளைக்கு எத்தனை பிள்ளைங்களோட அவன் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க போட்டோவை நான் வெளில ரிலீஸ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஒரு பதில் இல்லை, அந்த ஆள் என் மேலே ஒரு வழக்கு தொடரல, டிஃபர்மேஷன் கேஸ் வரல, கிரிமினல் எஃப்ஐஆர் போடல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எதுவுமே இல்லை. அந்த சப்ஜெக்டை டச் பண்ண மாட்டேன்னா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்படி வீடியோ போடுறான், எனக்கு பதில் தர மாட்டேன்னா ஹெச்ஐவி பேஷண்ட்டுன்னு சொல்லி நாளைக்கு ரெக்கார்டு ரிலீஸ் பண்றேன்.
ஆனா வருத்தப்பட்டார், அதுக்கு அது ஆதாரமே கிடையாது, இவங்களா உருவாக்குறாங்க, காவேரி ஹாஸ்பிட்டல்ல லெட்டர் பேட் வாங்கி போட்டிருக்காங்க,
போடு கேஸ் போடு போடு. நான் இப்ப நாளைக்கு உங்களை சொன்னா நீங்க சும்மா விட்டுருவீங்களா?
கோவம் வரணும் சார்.
அதுலயும் அவர் சும்மாவே ரோசம் வரவரு ஏன் நாளைக்கு இது கோவப்பட மாட்டேங்கிறாரு அப்படிலாம் எனக்கு இல்லைங்க, அவன் சும்மா சொல்றாங்க அப்படின்னு கடந்து போற அளவுக்கு சவுக்கு சங்கர் நல்லவன் கிடையாதுல்ல. அதுதானே மேட்டர். அது காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்து எடுக்கப்பட்டதுதான். யாரும் இல்லைன்னா நீ தான், நீ ஏன் சொன்னதுக்கப்புறம் நான் ஏன் சொல்லணும், நான் ஏன் பிளர் பண்ணி கஷ்டப்படணும்? ஆமா எடுக்கப்பட்டதுதான். நாளைக்கு அதான் நீ நாளைக்கு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆனப்ப உனக்கு இந்த வியாதி இருப்பதை உணர்ந்து உன்னுடன் குடும்பம் நடத்திய பெண்ணு எடுத்துட்டு வந்து கொடுத்த மெட்டீரியல் தானே அது.
ம்.
அவ்வளவுதானே. அதுல அவங்க சொல்றது this is a medical report, even now அவர் அட்மிட்ல இருக்கார் அந்த ஹாஸ்பிட்டல்ல, இந்த ரிப்போர்ட்டை நீங்க வெரிஃபை பண்ணிக்கங்க, அவர் பேஷண்ட்டுன்னு அந்த அம்மா எவிடன்ஸ் அனுப்புறப்ப நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் வெரிஃபை பண்றப்ப ஆமா ரிப்போர்ட் ஆமா அப்படிங்கிறப்ப தானே நம்ம எக்ஸ்போஸே பண்றோம்.
இல்ல எனக்கு புரியல சார், அவர் என்ன சொல்றாரு, இந்த பாசிட்டிவ் அப்படின்றத வந்து மிரட்டி தான் வாங்கினதா சொல்றாரு.
யார் அவருக்கா?
ஆமா.
எதுக்கு அதுல என்ன பாசிட்டிவ் மிரட்டி
ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்ததெல்லாம் வந்து மிரட்டி வாங்கினதா அப்படின்றாரு.
நல்லவரா இருந்தா வர சொல்லுங்க, அரசு மருத்துவமனைக்கு போவோம், எடுத்துக்காட்ட சொல்லுங்க. இப்ப என்னையெல்லாம் சொன்னா நாளைக்கு நீ எல்லா கேமரா ஒன்றும் இல்லை, அதுக்கு உன் வீட்டுல கொட்டினதுக்கு ஊர்ல இருக்க அவ்வளோ கேமராவையும் கூப்பிட்டு வந்து காட்டினவன் நாளைக்கு வா அரசு மருத்துவமனைக்கு, நாளைக்கு என்கிட்ட எடுத்து காட்டுங்க, ரிப்போர்ட் போடுங்க, நாளைக்கு எல்லா நியூஸ்லயும் தைரியம் இருந்தா
ஆமா. ம். ம். இப்படியே ஒவ்வொருத்தரும் கூட்டாரு எங்க சேர போவாரு? ஊருக்கு பத்து பேர் கூப்பிட்டாரு.
ஊர்ல இருக்கவன்லாம் கூப்பிடுறல்ல, வா உனக்கு உன் லட்சணத்துக்கு முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்லணும்னு கேட்கறல்ல, அப்ப எனக்கு சவுக்கு சங்கர் பதில் சொல்லட்டும்.
ஆமா. ம். ம். திராவிட மாடல் ஆட்சியுடைய அயோக்கியத்தனம் தான் இந்த சாக்காடு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அவரு. ம்.
அது அது சவுக்கு நீ தான் நான் நாளைக்கு சாக்கடைக்கு அர்த்தம்.
ம்.
அந்த கா அந்த கேவலத்துக்கு வாய்க்க அந்த உனக்கு ஒரு அதாவது இந்த சிம்பிளான விஷயம் என்னன்னா, அதை விட நீ கேவலமானவன், சாக்கடையை விட நீ கேவலமானவன்.
ம்.
எனக்கு சீரியஸா நீங்க அப்பா சில டிராமா கம்பெனிலாம் அங்கே இவங்க வரப்ப வீட்டுக்குள்ளார வரப்ப போறப்பெல்லாம் நல்லா நடந்துட்டு போறாங்க, வந்து வெளியில கேமரால பேசுற மட்டும் மூச்சே விட முடியல, மூக்கு அடிக்குதுங்கிறாங்க.
ம்.
எனக்கு அதுவுமே ஒரு டிராமா ஃபேக்டர் மாதிரி தான் தெரியுது.
ஆனா அது
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஊழல் சம்பந்தப்பட்டு மட்டும் நீங்க பேசியிருந்தீங்கன்னா இது கடந்து போயிருக்கலாம்.
ம். ம். ம்.
அதாவது அந்த பணம் கொடுக்கப்படுது, செல்வ பெருந்தகை நாளைக்கு அதுக்கு உண்டான பினாமியை வச்சு இத்தனை கோடி ஆட்டையை போட்டாரு, பாவம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில என்னையா முன்னுக்கு வரலாம்னு நினைக்கிறேன், வாழ்க்கையில போய் மண்ணள்ளி போறேன்.
ஆமா. ம். ம்.
இதை வந்து சிம்பத்தி ஃபேக்டரா கொண்டுட்டு போயிருக்க வேண்டிய இடத்துல நீ நாளைக்கு அவன் தண்ணியை போட்டு எந்நேரமும் படுத்து கிடக்கிறவன், இவங்களுக்கு இதான் வேலை, ஏதோ இதுலயாச்சும் உருப்பிட்டுட்டுமே இப்படின்னு நீ ஏதோ உதாசனப்படுத்துற மாதிரியான பார்வையில் பேசுனதுனால அவருக்கு ஒரு திமிரு என்ன அப்படின்னா, அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவருங்கிறதுனால யாவனும் அவன் மேல போய் பிசிஆர் கொடுக்க போறது கிடையாது.
ம். ஆமா. ம். ம்.
அதனால மற்றவன் எல்லாத்தையும் அவன் உதாசனமா பேசலாம். மத் நம்ம தான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அதுவும் இவங்களை பத்தி பேசுறப்ப இது நம்ம பேசினா வேற மாதிரி போயிடும், அவங்ககிட்ட அந்த கிளைம் வராதுங்கிற திமிரில் அவன் பேச போகலாம்.
ஆமா. ம். ம்.
அதற்குண்டான எதிர்வினையை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது.
ம்.
உண் உண்மையிலேயே நாளைக்கு அந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் வெளில வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வீடியோஸ் போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீ பேசுனதுக்கு நீ அனுபவிச்ச இப்ப சரி, இப்ப இவ்வளோ அப்படியே ட்ரா நம்ம நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம சேனல் க்ளோஸ் பண்ண இதுக்கு மேல வேணாம்.
க்ளோஸ் பண்ணிடலாம், முடிச்சிடலான்றாங்க.
ஓனரை மிரட்டுறாங்க, அங்க வீட்டுல இருக்க முடியல, ஏன்டா என்ன வெட்டிங்களா?
என்ன நம்பி வந்தவங்கள மிரட்டுறாங்கன்றாரு சார், வருத்தப்படுறாரு.
இந்த வாடகை வீட்டுல இருக்கிறவன் விரட்டிட்டாங்கன்னா அவரு இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பிளாட்ஃபாரத்துல படுத்து கிடக்காரான். மாலதி பேர்ல அஞ்சரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கி தெரிஞ்ச உனக்கு அந்த வீடு என்ன ஆச்சு? அதை பத்தி ஏன்டா பேசவே மாட்டேங்கிறீங்க? உன் வீட்டை தான் சீல் வச்சுட்டாங்கங்கிற. நாளைக்கு நீ அந்த பொம்பளைக்கு வாங்கி கொடுத்தால இது மாதிரி எவ்வளவு பினாமிகளுக்கு வாங்கி கொடுத்தா? சரி, இப்ப இன்னைக்கு இவ்வளவு தியாகி நான் என் தாயாருக்காக நான் இதை வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப்படி மண்டையில அப்படி கதவு விழுந்துருந்துச்சுன்னா அந்த எங்க ஆத்தா போய் சேர்ந்துருந்துச்சுன்னான்னு பேசினவன் இன்னைக்கு எடப்பாடி புது பில்டிங் வாங்கி கொடுத்தோன்னா நாளைக்கு நோகாம அப்படி புது சோஃபா வச்சுக்கிட்டு ஐபேட், இப்பெல்லாம் முன்னாடி டைரியில இருந்தது இப்போ ஐபேட் ஆயிருச்சு.
ம்.
அப்போனா என்ன பேமெண்ட் ரிசீவ்டு அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு, அதாவது நான் அப்பயே சொன்னேன், என்ன என் வீட்டில் என் ஒய்ஃபு கூட கேட்டாங்க, என்ன அவன் டக்குன்னு இப்போ இப்படி பின்வாங்கிட்டான் அப்படின்னா, அது திருட்டு நாயி, அது வாடகைக்கு பில்டிங் பிடிச்சி கொடுத்தாங்க, எம்பி எலெக்ஷன் வரைக்கும் வாடகை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கொடுக்கறத நிப்பாட்டிருச்சு.
ம்.
இது நடுவில் விஜய்க்கு போய் அஜக் அடிச்சுக்கிட்டு இருந்தா வியூவர்ஷிப் போயிருச்சு.
ஆமா, அதை பத்தி கேட்கணும் சார்.
நம்மளோட அந்த லேடிஸ் விஷயங்கள் வெளில வரப்ப வியூவர்ஷிப் போயிருச்சு. விஜயை பாராட்டினா அந்த அனில் குஞ்சுகள்லாம் பார்த்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வியூஸ் வருதுன்னா அந்த வியூவர்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்காக விஜய் அவனும் திரும்பி பார்ப்பான், நான் ஐயநாதனை கூப்பிட்றானா, யார் யாரையோ சந்திக்கிறான், நம்மளே கூப்பிட மாட்டானா அப்படின்னு நான் ஒரு பெரிய மாஸ்டர் மூளை நீ என்னைய பாரு அப்படின்னு நினைச்சாங்க. அவன் சட்டையே பண்ணல. அந்த ஒரு இதனால இருந்தப்ப எடப்பாடி ஃபுல்லா கம்யூனிகேஷன் ஏடிஎம்கே ஃபண்ட்ஸ் கட் ஆயிருச்சு. இப்ப அப்ப ஏன் தெரியுமா காலி பண்ண சொல்லியிருக்கிறாங்க, வாடகை அட்வான்ஸ்ல வாடகை கழிஞ்சிருச்சு. அதுக்கு மேல இவங்க வாடகை கொடுக்கறதுக்கு காசு இல்லைங்கிறாங்க. ஏடிஎம்கேல இருந்து ஃபண்டு நிறுத்தணும்னு தான் இவங்க காலி பண்றாங்க. ஏங்க இதுக்கு முன்னாடி எந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருந்துச்சு? டிஎம்கே கவர்மெண்ட் தானே. அப்ப பில்டிங்ல நாளைக்கு வாடகை கொடுத்தவன் ஒன்றரை வருஷமா எம்பி எலெக்ஷன்ல போட்டுக்கிட்டு திமுகவை கிளி கிளின்னு கிழிச்சப்பெல்லாம் வாடகை கொடுத்தவன் இப்ப இன்னைக்கு வந்து தான் நாளைக்கு நீ இப்பா நீ மட்டும் நீ இங்க அந்த சேனல் நடத்தாதப்பாங்கிறான். இது எனக்கு சீரியஸா காமெடியா இல்லையா சொல்லுங்களேன். எனக்கு அப்பயே தெரியும் பயப்புல இது பர்மனன்ட் பில்டிங்க்கு ஆட்டையப்படுது. அது வந்து ஒரு முக்கியமான பிரமுகர் அதிமுகவில் இருக்கிறவர், இவர்கிட்ட மொத்த கண்ட்ரோலையும் கொடுத்துட்டாரு. நாடு நாலு மாடி ஃபுல்லாக சிசிடிவி சர்வேலன்ஸு, பக்கா பில்டிங்கு, ஃபுல் குவாலிட்டி, ஃபுல்லாக எல்லாம் ஹைடெக் ஜாமா, கேமரா, லேப்டாப்பு ஏற்கனவே எல்லாம் வாங்கி இப்போ மூணுமே பழசு, லியோ பழசு, மாலதி ரொம்ப பட்ட பழசு, இது சவுக்கு சங்கர் ஒண்ணு, மூணு.
எல்லாமே அந்த ரெண்டு பேர் மட்டும் பழசு, மூணுமே பழசு, ஆனா மறுபடியும் அது அப்படி ஒரு மாதிரி கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்துட்டு
பேமெண்ட் வந்திருக்குங்க புதுசா. முன்னாடி நாளைக்கு வீட்டுல ஜாமான்லாம் பாத்திர பண்டத்துல நாளைக்கு கொட்டிட்டு போயிட்டாங்க, அதுல எப்படி ஆக்கி சமைக்கிறது? ஏன்டா பரதேசி நாயே, அது ஒண்ணு கழுவிட்டு சாப்பிடு, இல்ல பிடிக்கலையா தூக்கி போட்டு புது ஜாமானை வாங்கி சாப்பிடு. இதெல்லாம் என்னங்க டிராமா? அவையோ இவனை கூட மன்னிச்சிருவாங்க. அவ இருக்கிற அவங்க அம்மா ஓனரை போய் அப்படி மிரட்டலாமா, அவரை போய் ஐயோ இவன் வேற பேசுறப்பெல்லாம் அவன் இவன் எதாவது சொல்லலாம், அப்படி பண்ணிட்டாங்களாம் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க எடுத்து கொடுப்பாங்க பாயிண்ட். அவர் ஓனரை போய் நாளைக்கு அவங்க பேசியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் போனே இவங்க கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தான் தூக்கி போட்டு திட்டிருக்காங்க அப்படின்ட்டு இவன் இல்ல நீங்க சொல்றது கரெக்ட், அம்மா தானே நமக்கு எல்லாம், அம்மா தானே அப்படிங்கிறா. ஏண்டி உன் பெத்தா பிள்ளையா கொண்டு போய் புருஷங்கிட்ட விட்டுட்டு காசு வாங்கிட்டு வந்தவ நீ சவுக்கு சங்கர் ஆத்தாளுக்கு நீலி கண்ணீர் அடிக்கிற. பாக்குறவன் எல்லாம் முட்டா போலாங்க. எனக்கு உண்மையிலேயே புரியல, பாக்குறவன் ஒருத்தனை கூடயா இவன்
கமெண்ட்ல எல்லாம் கூட போடுறாங்க சார், அழுகுறாங்க, கஷ்டமா இருக்கு அவங்க அழுகுறத.
ஆமா, போய் சாவுங்க நீங்களும் நாளைக்கு குடிச்சு புட்டி ஏதாவதுங்கிற மாதிரி அத்தனை பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்தாங்கன்னா அப்போ ஒரு நாய் பேசல, ஒரு ஒருத்தனாச்சும் இன்னைக்கு ஊர்ல இருக்கிறவன் ஏதாவது அன்னைக்கு கேட்டானா ஒரு ரெண்டு வீடியோ போடுறப்ப கீழே வந்தாங்க, ஏன்டா இவ்வளவு பிள்ளைங்க வாழ்க்கை கெடுத்தியாமே, உண்மையா உனக்கு வியாதி இருக்குதான்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப திரும்பி நாளைக்கு அவனுக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு திரியிறாங்க.
அப்படியெல்லாம் இருக்கிறதுனால தானே இவன்லாம் ஆடுறான். ஒழுங்கா இந்த நாய் நாளைக்கு வந்துக்கிட்டு நான் தான் சொல்றேன்ல, இவன்லாம் அவ்வளோ சாதாரணமாக கடந்து போறவன் கிடையாதுங்க. இன்னைக்கெல்லாம் ஹெச்ஐவி பேஷண்ட்டுன்னு சொன்னதுக்கெல்லாம் நாளைக்கு இவன் ஏன் ரிட்டாலியேட் பண்ண முடியாம இருக்கான் அப்படின்னா அவனுக்கு இருக்கு.
எஸ், உண்மைதான்.
ஆமா, அவர் இன்னொரு முட்டாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
பாசிட்டிவா வந்தது உண்மை. ம் ம் ம்
ஏதோ ஆயுர்வேதால ஏதோ ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா அது போயிடும்னு ஏதோ விளக்கெண்ண சொல்லிச்சுன்னு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இப்ப எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து வெளில காட்டலாம்னு நினைக்கிறான்.
ம் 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 ம்
நான் சாபமே விடுறேன் வக்காலி, உனக்கு சத்தியமா சரியாவாது, நீ வியாதியோட தான் சாவாங்கிற மாதிரி. ரெண்டு பேருக்கும் தானே இருக்குது.
ரெண்டு பேருக்கு இருக்கு. மூணாவது அந்த தம்பிக்கு
அது அவன் ஏதாவது ஊத்தி ஊசி கீசி ஏதாவது வாங்கி ஒரே ஊசியை குத்திட்டு அங்கிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா வாங்கியிருப்பாரு.
கதை முடிஞ்சுது. ம் ம் ம்
எல்லாம் போதை மாத்திரை ஊசி போட்டுக்கிட்டு தானே திரியிறாங்க.
ம்
ஆஃபீஸில் இருக்கிற அவ்வளோ பேர் மேலேயும் நார்காட்டிக்ஸ் கேஸ் இருக்கு. எல்லாம் அங்கே வேலை செய்கிறவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறீங்க, சப்ளையர்ஸ்ட கான்டாக்டில் இருக்கிறீங்க, எல்லா டீட்டெயிலையும் வச்சு தானே இவரோட ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் கைது செய்யப்பட்டாங்க. என்னமோ காந்தியவாதிகளிடம் இருந்த போராளிகளை கைது செய்துவிட்டது காவல்துறைங்கிற மாதிரி. ஏண்டா பொறுக்கி நாய, நீ நாளைக்கு மீடியா நடத்துறேன்னு சொல்லிவிட்டு அங்கே பொம்பளைங்க மேலே கை வைப்ப, போதைப் பொருள் பண்ணுவ, பச்சை புள்ள மைனர் பிள்ளைக்கு கஞ்சா அடிக்கிறதுக்கு பழக்கப்படுத்தி விட்டு உன் தேவைக்கு பயன்படுத்துறாங்க.
ம்
நான் சொன்னதெல்லாம் சும்மா ஒரு போற போக்கில் சொல்ற அலிகேஷன்ஸ் இல்லை.
ம் ம் ம்
நீ ஃபெலிக்ஸோடைய தம்பி பொண்டாட்டின்னு சொல்றேன், நாளைக்கு ஃபெலிக்ஸோடைய அண்ணன் மகள்னு சொல்றேன், ஒன்று ஒன்று ரிலேஷன்ஷிப் சொல்லி சொல்றாங்கிறப்ப தைரியம் இருந்தா பேசுங்கடாங்கிறான்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேருமே வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க. நீ பேசு நான் வீடியோ வெளில விடுறாங்கன்னா பேச மாட்டேங்கிறாங்க. இல்லை அது அப்படியே நீ பேசினாதானே நீ வெளில விடுவ, நான் கடந்து போறேன் அப்படின்னு போறாங்க. நம்ம சும்மா ஏதோ பிள்ளைங்கன்னு சொல்லலை, உன் குடும்பத்துல இருக்கிற பிள்ளைங்களையே வீடியோ எடுத்து மிரட்டி உன் தேவைகளுக்கு பயன்படுத்திருக்கீங்க ரெண்டு பேரும், இவ்வளோ பெரிய அலிகேஷன் வைக்கிறோம். அப்பெல்லாம் ஒரு நாய் பேசல, அவன் வீட்டில் போய் சாக்கடையை ஊற்றி விட்டாங்கன்னா நாளைக்கு இவ்வளோ தூரம் அவனுக்கு எல்லாம் பீலர் சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இவன்லாம் நாளைக்கு திரும்பி இப்போ எடப்பாடிக்கு அஜாக் போட ஆரம்பிச்சிட்டான், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தான் அப்படின்னா தமிழ்நாட்டில் இவனை மாதிரி ஒரு பெரிய முதலைய புரோக்கரை ஒரு பொறுக்கி புறம்போக்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஒன்றுமே இல்லாதப்ப இத்தனை பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிச்சவன் சிஎம்ஏ நாளைக்கு அந்த லூசு ப எடப்பாடி என்னமோ இவன் நினச்சான் அவனை சிஎம் ஆக்கிட முடியும், இவன் நினச்சான் மக்கள் மனசை மாத்திர முடியும்னு அந்த ஆள் நம்புறான்.
நம்புறாங்க. ம் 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 ம்
இவனை ஏதாவது நாளைக்கு அவன் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அது சவுக்கு சங்கர் தான் காரணம்னு அந்த ஆள் நினச்சிக்கிட்டு இவன் அவன் எதுவும் செஞ்சு தரவானா, இவனே அவன் பேரை வச்சு எல்லாத்தையும் செஞ்சிருவான். நாளைக்கு எடப்பாடிக்கு ஈக்குவலா சொத்து வாங்கிட்டு நாளைக்கு தமிழ்நாட்டில் அடுத்த சிஎம் நான் தான் கூட சவுக்கு சங்கர் சொல்லுவான்.
ம்
அந்த அளவுக்கு அவன் வேலை பார்ப்பான்.
ம்
இப்படிப்பட்ட ஒரு நபரை வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ நாள் உயிரோட இருக்க மாட்டான், இருக்க வியாதிக்கு சீக்கிரம் போய் சேர்ந்துருவான்.
அப்படி
பட் இருந்தாலும் அவனோட பிளான் அதை நோக்கி தான் பயணிக்குங்க.
பாவனே சாபம்லாம் விடுறீங்க.
இல்ல உண்மையிலே அது ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்லாம் வேலைக்கு ஆகாது தம்பி. ஆறு மாசம் உண்மையிலே போட்டா திரும்பி இதை முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்ட ட்ரீட்மெண்ட் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்க, உங்களுக்கு சரியாயிரும். அது வந்து ரிப்போர்ட்ல காட்டாதுன்னு ஒரு டோபர் சொன்னான்னா அந்த டோபர்கிட்ட இருந்து இந்த டாபர் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா அது வேலைக்கு ஆகாது. அது நான் சாபமாக சொல்றேன்.
இல்ல ஒருவேளை நிஜமா அவருக்கு ஹெச்ஐவி இருக்குன்றது அவருக்கு தெரியுமா? இல்ல அவர் நம்பாம இருக்காரா? நம் தனக்கு இல்ல தனக்கு இல்ல தனக்கு இல்ல நம்பாம இருக்காரா?
நல்லா தெரியும்.
ரிப்போர்ட் உண்மைனாதான் அவருக்கு தெரியுமா?
அவர் ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை நிப்பாட்டி விட்டு அவர் வந்து போதைப் பொருள் பழக்கத்துக்கு, கஞ்சா பழக்கத்துக்கு வந்தது காரணமே இந்த வியாதி தான். சரக்கு வந்து ஹெச்ஐவியோட உங்களை உடம்பு கெடுக்கும்.
சரி. ம் ம்
அதுதான். ஆனால் போதைக்கு பவுட்ரு இந்த கஞ்சா இழுக்கிறப்ப அந்த உங்களை அஃபெக்ட் பண்ணாது அந்த ஹெச்ஐவியை. இவருக்கு நான் குடியை நிறுத்திட்டேன் அப்படின்னு தியாக பேச்சு பேசுறாருல, அது எதுக்கும் இல்லை, வியாதிக்காக தான்.
ம்
சரி, பக்கத்தில் ஒரு மேடம் இருக்கிறாங்கல்ல, அவங்களையாச்சும் ரிப்போர்ட் எடுத்து தர சொல்லுங்க. சரி, இவருக்கு தான் இல்லை.
ம் அந்த மேடம்
குடும்பம் நடத்துறவங்க அப்புறம் நாளைக்கு இருக்காதா? என்னமோ உண்மையிலேயே அங்கே ஏதோ ஸ்டக், என்னடா கொஞ்ச நேரத்தில் கிளைண்ட்டாக மாறிட்டீங்க அப்படிங்குவான்ல வடிவேலு. அது மாரி என்ன அப்பா உனக்கு வேற கடையில் ஜாபா வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு இங்கே வந்தா உடனே பார்த்து புடிச்சாங்கிறாங்க, உள்ளே போனோன்னு சாருங்கிறாங்க, அடுத்த நிமிஷம் என்ன என்ன மானங்கெட்ட பொழப்பு.
சாருன்றாங்க. சார் ஆனா அவங்க வீடியோ பதிவுல வந்து அந்த மேடம், ஆமா அந்த மேடம் வந்து
பார்த்தீங்களா வீடியோ? பார்த்து
சார் இல்ல அவங்க ஊடகத்துல அபிஷியலா போடுற வீடியோ பதிவுல அவங்க கேள்வி கேட்கறது, இவர் பதில் சொல்றது, இவர் பாடம் சொல்லி கொடுக்க அவங்க கேள்வி கேட்கறது, ரொம்ப அறிவுபூர்வமா அரசியல் அணுகுறாங்க. அதெல்லாம் நீங்க பாக்குறீங்களா? ஒரு
சப்பா அதெல்லாம் டெய்லி பார்க்கறதுக்கு தான் அழகுறாங்கிற மாதிரி அது கேவலத்தை அந்த கருமத்தை வேற பார்க்கணுமா?
சில அவங்க பயங்கரமா கேள்வி கேட்கறாங்க, இவரு ஃபயர்ல ஆன்சர் பதில் கொடுக்குறாரு.
அடிப்பார் அடிப்பாரு அதெல்லாம் சொல்லுவாரு.
இந்த ஆட்சி இருக்கவே கூடாதுன்றாரு. அப்ப பய
நான் தான் சொல்றேன், எனக்கு திமுக மேலாம் சரியான கோவங்க. இவங்களுக்கு எப்பயுமே இது ஒரு வேலைங்க, அடிக்கிறத ஒழுங்கா அடிச்சு தொலைய மாட்டாங்க.
ம்
ஒன்று செஞ்சா டோட்டலாக அவன் எடுபடாத அளவுக்கு செஞ்சு விட்டு போயிடணும், இல்லையா அவனை பொருட்படுத்தாம தட்டி விட்டு போயிடணும்.
செஞ்சு விட்டுறணும். ம் ம்
சீமான் விஷயத்துலையும் அவன், சவுக்கு சங்கர் விஷயத்துலையும் அவன், நாளைக்கு விஜய் விஷயத்துலையும் அவன். திடீர்னு சீமானை விட்டுட்டாங்க என்னடான்னு கேட்டால் அவன் விஜயை திட்டுறான் அப்படின்னு இவங்க நாளைக்கு விட்டுறாங்க.
ம்
அது மாரி எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டாங்க. அது மாதிரி இவனெல்லாம் விட்டுருக்கவே கூடாது. நாளைக்கு வந்து
சரி, யார் தான் அவருக்கு அட்வைஸ் பண்றது சார்? சவுக்கு அவருக்கு அட்வைஸ் பண்ணி யாராவது கட்டுப்பாட்டுல வைக்க முடியாது. தெய்வ மச்சான் தெய்வ மச்சானா தான் அட்வைஸ் பண்ண மாட்டாரா?
என்னத்த இதுக்கு மேலே அட்வைஸ் பண்ணி தெரிஞ்சு, நீ போதுமான அளவுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன கெடுக்கணுமோ கெடுத்துட்டா, உன் உடம்பையும் நீ கெடுக்க வேண்டியதை கெடுத்துட்ட, இதுக்கு மேலே உனக்கு அட்வைஸ் பண்ணி நான் எங்கங்க சாவறதுக்கு?
கெடுத்துட்டேன். ஆ ம்
அதெல்லாம் இவன் நல்ல அட்வைஸு, இவன் வியூவர்ஸே இவனை பார்க்காம இருக்கிறப்ப எவ்வளோ நாளைக்கு அவன் இந்த ஒரு இப்போ டிக்கிலோனா படத்தில் அவன் வந்து கேமராவை முன்னாடி வச்சுக்கிட்டு செவுத்தை பார்த்துக்கிட்டே ஒருத்தன் பேசிக்கிட்டு இருப்பான்ல, அந்த மாதிரி அவன் பைத்தியமாக தான் ஆகணும் வியூவர்ஸ் இல்லாமல்.
ஆமா
நீங்கள் வியூவர்ஸ் பார்க்கறதுனால தான் இவன் நினச்சிக்கிறான் என்னால் நாளைக்கு ஒரு ஆட்சியவே மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறான்.
மாத்த முடியும். ம்
அது நீங்கள் சரியான நபருக்கு உண்மையை சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ரங்கராஜ் பாண்டேயோடதை பார்க்குறேன்னு சொல்லுங்கள், கை தட்டலாம். அர்ணாப் கோசாமியோடதை பார்க்குறேன்னு சொல்லுங்கள், நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
ம்
இந்த மாதிரி புறம்போக்கோடதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இதுங்க இப்படி தானே பண்ணுங்க.
ஆனா இதை பார்த்தானா ரொம்ப கோவப்படுவார்ல. இன்னும் நம்ம இப்படிலாம் பேசுறதை பார்த்தா ரொம்ப கோவப்படுவார்.
என்னத்த கோவப்பட்டார்? கோவப்பட்டார்னா இன்னும் ரெண்டு போட்டோ போடுவான், எவ போல எவ கூடயா இருக்கிறதெல்லாம். அப்புறம் அவர் கோவப்பட்டார்னா இந்த மாதிரி சொல்ற மாதிரி கோவப்படு, நீ தான் நீ தான் தைரியமெல்லாம் ஆச்சா படு போட்டு தான் பாரு, சண்டைக்கு வாடா தானே நானும் வம்புழுத்து கூப்பிட்றேன், வரமாட்டேங்கிறானே.
கூட இருக்க மேடமும் கோவப்பட போறாங்க. ஆனா ரொம்ப
சத்தியமா ரொம்ப நாளா போன்லயே டேட்டாஸ் வச்சிருந்தேன்னு சொல்லி, சரி வேற யாராச்சும் ஏதாவது போனுங்கன்னு எடுத்து பார்த்தா கூட தெரிஞ்சிடும்னு சொல்லி, ஏன்னா ரிலீஸ் பண்றதுக்கு சூழ்நிலை வர மாட்டேங்குதுன்னு லேப்டாப்ல பேக்கப் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் சரி. ம் ம்
அது மாதிரி அந்த வேலை பயன் இல்லாமல் கிடக்கிறது குப்பையில்.
ஓகே. ம் ம்
அதனால அவர் உடனே கேட்டவுடன் தட தட தடன்னு இறக்கப்படும்.
ம் இந்த மே ஏப்ரல் விடுதலை இந்த விடுமுறை நாட்களை கொண்டாடிடலாம்.
ஆமா, டெய்லி கொண்டாட வேண்டியதுதான்.
வெளியிட்டு தயாரா
அவனெல்லாம் நாளைக்கு மக்கள் பார்க்கறது தான் எப்படி நாளைக்கு நம்ம இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறம்
உடனே ஃபாலோ பண்றாங்க, உடனே ஆயிரம் பேர் கமெண்ட் போடுறாங்க, டக்குன்னு லைக்ஸ் வருது.
அது சில பைத்தியங்க இருக்குங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒன்று ஏடிஎம் டிஎம்கே ஆட்சியாளர்கள் மேலே இருக்கக்கூடிய கோபத்தை வெளிக்கடத்த நினைக்கிற ஆட்களாக இருக்கலாம், இல்லை ஏடிஎம்கே ஃபேன் பேஸாக இருக்கலாம், இல்லை விஜயோடைய ஃபேன் ஃபாலோயர்ஸாக இருக்கலாம்.
கோபம்.
ஸோ அதுதான் அவனுடைய பேசிக்காக இருக்குது.
ம்
பட் நான் கேட்கறது, சரி நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு டைம் கொடுத்து சரி உனக்கு ஆவாதவனா தான் அவன் திட்டுறானே வச்சுக்குவோம், இவன் முதல்ல நல்லவனா, அவ்வளோதான், இவன் கரெக்டாக இருக்கிறானா?
ம் யோகியமானவனா. ம் ம்
எவ்வளோ கேவலமான விஷயங்களை செஞ்சு நீங்கள் இதே உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு நபரை நீங்கள் பார்த்துருந்தீங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு தகவலை உங்கள் காதுக்கு நேரடியாக ஆமான்னு சொல்கிறப்ப இவனெல்லாம் என்கரேஜ் பண்ணீங்கன்னா இது சமூகத்துக்கு சரியா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு.
நம்ம சிந்திச்சு பார்க்கணும், கட்டாயமா சிந்திச்சு பார்க்கணும். காலம் வந்து உணர்த்தும் இல்லையா, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.